என்னம்மா இது முட்டட்டை மாதிரி இருக்கு? இதுல முட்டை எடுக்க போறோமா நம்ம?
டேய் ஆதி, இது பேர் தாண்டா சீட்லிங் ட்ரே. நீ வந்து இந்த சம்மர் லீவில் என்ன பண்ணுறது, போர் அடிக்குமான்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தீங்க. அதனால் நீயும் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த சம்மர் லீவில் ஃபுல்லாக ஹோம் கார்டன் பண்ண போகிறீங்க, அதாவது டெரஸ் கார்டன். ஓகேவா? அதுக்காக தான் சீட்லிங் ட்ரே, க்ரோ பேக் எல்லாம் உங்களுக்காக வாங்கியிருக்கேன்.
ஏய் அப்படியாம்மா, ஜாலி ஜாலி. நான் ஆப்பிள் ட்ரீ வைக்க போறேன், கோகனட் ட்ரீ வைக்க போறேன், டேட்ஸ் ட்ரீ வைக்க போறேனே, ஜாலிமா.
டேய் அதர்வா, இந்த க்ரோ பேக்கில் பெரிய பெரிய மரம்லாம் வைக்க முடியாதுடா. நம்ம வீட்டுக்கு தேவையான கீரைகள், காய்கள் மாதிரி செடி தான் அதில் நம்ம வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் இதை கற்றுக்குங்க, அப்புறமா நம்ம அதை கற்றுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு பக்கத்து கடையிலேருந்து நான் நிறைய விதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் நம்ம செடியிலேருந்து எடுத்த விதைங்களும் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம விதை வாங்கி வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாதுடா. நெக்ஸ்ட் டைமில் நம்ம செடியிலேருந்தே நம்ம விதை எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்த விதையை வந்து ரொம்ப நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும்ல பாதுகாப்பாக. பூச்சி வண்டு இது மாதிரி அரிச்சிடாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவோன்னா, அந்த விதையெல்லாம் எடுத்து அதில் கொஞ்சமாக சாம்பல் கலந்துக்கணும். சாம்பல் கலந்துட்டு ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா அது ஒரு வருஷம் அந்த மாதிரி வரும்டா. நம்ம நெக்ஸ்ட் இயர் சம்மர் லீவுக்கும் இதே விதையை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவாடா?
அப்படிங்களா நிலாக்கா, இந்த பாக்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்கக்கா. எங்கக்கா வாங்குனீங்க? சொன்னீங்கன்னா நானும் இதே மாதிரி எங்கள் அம்மா கிட்ட சொல்லி நிறைய பாக்ஸ் வாங்கிக்குவேங்க்கா.
இதை பாக்ஸ் எல்லாம் நான் கடையில் வாங்கல ரியா, ஆன்லைனில் தான் வாங்கினேன். கடையில் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குன்ட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டேன். உனக்கு வேணால் அந்த லிங்க் நான் அனுப்பி விடுறேன், நீங்களும் வேணால் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. உங்கள் அம்மா ஃபோனுக்கு அனுப்பி விட்றேன் ரியா. ஓகே பசங்களா, இப்போ நம்ம எல்லா விதையும் இதுக்குள்ளார ஸ்டோர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு போட்டது கீரை விதை, அப்புறம் அந்த ரெட் கலரில் இருந்தது சொரக்காய் விதை. இது என்ன விதைன்னு தெரியுதா? இதுதான் மொளாம்பழம் விதை. இது எல்லாத்தையும் போட்டு ஸ்டோர் பண்ணியாச்சு. என்ன கீரை விதையே போட்டுட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? கீரையிலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் விதையெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து சிகப்பு கீரை விதை, இன்னொன்று தண்டு கீரை விதை, சிறுகீரை விதைன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இது என்ன விதைன்னு சொல்லி தெரியுதா? இதுதான் புடலங்காய் விதை. இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்ச புடலங்காலேருந்தே அம்மா பழுக்க வச்சு எடுத்தேன். நல்லா இருக்காடா ஆதி? இதில் என்ன கலந்துருக்கேன்னா சாம்பல் கலந்து வச்சுட்டேன்.
இது என்னம்மா பார்க்கவே அழகா இருக்கு. அதுவும் இல்லாம என்னம்மா விதெல்லாம் கலர் கலரா இருக்கு?
டேய் அதர்வா, இதுதான்டா கொடி பீன்ஸு. அது மட்டும் இல்லாமல் விதெல்லாம் கலர் கலராக இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அதை நம்ம நர்சரியில் கடையில் வாங்கும் போது அதில் கொஞ்சோண்டு பெயிண்ட் மாதிரி கலந்துடுறாங்கடா, பூச்செல்லாம் அரிக்காமல் இருக்க. அப்புறமா நான் கீரை விதைனா பிளாக் கலரில் இருக்கும், ஒரே மாதிரி இருக்குன்னு சொன்னேன்ல, ஆனால் இதுவும் கீரை விதை தான். இது பாலாக்கீரை, அதாவது ஸ்பினாச்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. இந்த கீரை மட்டும் கொஞ்சம் விதை வித்தியாசமாக இருக்கும்.
அம்மா, நான் சாப்பிட்டு சாப்பிட்டு போட்ட தர்பூசணி விதையை இதுக்கு தான் எடுத்து வச்சியா? என்னடா துப்பிட்டு இருக்கிற விதையெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கியேன்னு பார்த்தேன்.
ஆமாடா அதர்வா, நம்ம வீட்டில் நீங்கள் சாப்பிட்ற பழத்தோட விதையை கூட எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பப்பாளி விதை, தர்பூசணி விதை, மொளாம்பழம் விதை, வெள்ளரி விதை, இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுலேருந்தே நான் எடுத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் மிளகா விதை, தக்காளி விதைலாம் நம்ம வீட்டில் இருந்தே நம்ம எடுத்துக்கலாம். வெரைட்டியான மிளகா வாங்கி அதை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து வர விதையெல்லாம் நம்ம இதில் எடுத்துக்கலாம்டா. அது மட்டும் இல்லாமல் கொத்தமல்லி விதை, வெந்தயக்கீரை இதெல்லாம் கூட நம்ம வீட்டிலையே போட்டுக்கலாம்டா. இங்கே பாருங்கள், நான் கொடியாக வர வச்சுருக்கேன்.
அக்கா அக்கா, அந்த விதையை என்கிட்ட கொடுங்கக்கா, நான் உடச்சி போடுறேன். நீங்களே எல்லா ஒர்க்கும் பண்ணுறீங்க.
திரும்பவும் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குட்டீஸ்.